வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்களேன், மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு பிளஸ் ரூட் ஆஃப் பன்னெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டாங்க. இதே மாடலில் வந்து பாருங்களேன், ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரூட் ஆஃப் எழுபத்தஞ்சு பிளஸ் அஞ்சு ரூட் ஆஃப் நாற்பத்தெட்டு மைனஸ் இரநூத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்பாங்க. இது பாருங்க, இது கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதான் கடைசியாக நடந்த எக்ஸாமு. ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கோங்க. முதல்ல இந்த ரூட்டு, இந்த மாதிரி ரூட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை சுருக்க சொல்லியிருக்காங்க. பொதுவாக பர்ஃபெக்டான ஸ்கொயர் ரூட் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பத்து நம்பர் வரைக்கும் தெரிஞ்சுக்குங்க, ஈஸியாக இருக்கும். அதாவது நான் ரூட்டுக்குள்ள இப்படி சொல்லிடுறேன், இது மாதிரி சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு நாலு. ஸோ அப்போ ரூட்டுக்குள்ள நாலுன்னு இருந்தால் அதற்கு விடை ரெண்டுன்னு அர்த்தங்க. அதாவது ஒரு எண்ணை அதே எண்ணால பெருக்கி வரக்கூடிய விடை ரூட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த எண் தாங்க ஆன்சர். புரியுதா? ஒன்றும் புரியலையே, கமல் மாதிரி பேசுறீங்களா? இப்ப நான் ரெண்டையும் ரெண்டையும் அதே எண் ரெண்டுன்ற நம்பரை ரெண்டால பெருகிறேன், நாலுன்னு வருது. அந்த நாலு ரூட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா எந்த ரெண்டு நம்பரை நான் பெருகினேன்? ரெண்டு தானே பெருகினேன். அப்ப ரெண்டு பெருகிருந்தால் தானே நாலு வந்துச்சு. அது ரூட்டுக்குள்ள இருந்தா அதற்கான விடை ரெண்டு அப்படின்னு அர்த்தங்க. இப்ப புரியுதா என்ன சொல்றேன்னு? புரியலனா கூட உள்ள போகும்போது ஈஸியா புரிஞ்சுப்பீங்க. அடுத்தது மூணுன்னு இருக்கு. இதே மூணால நான் பெருகிறேன், மும்மூணு ஒன்பதுன்னு வரும். அப்ப ரூட்டுக்குள்ள ஒன்பது அப்படின்னு இருந்துச்சுன்னா அதற்கு விடை மூணுன்னு அர்த்தங்க. ஸோ எந்த எண்ணை அதே எண்ணால நீங்க பெருக்கினீங்களோ அதனால வரக்கூடிய விடை, இப்போ மூணு ஒன்பதுன்னு வந்துச்சு, அந்த ஒன்பதுன்றது ரூட்டுக்குள்ள இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா அதற்கான விடை மூணு அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி இங்க பாருங்க, நாலுன்னு இருக்கு. அதே எண்ணால நான் பெருக்கிறேன், நன்னாங்கு பதினாறுன்னு வரும். அப்ப ரூட்டுக்குள்ள பதினாறுன்ற நம்பர் இருந்துட்டாவே கண்ணு மூடி நீங்க என்ன பண்ணிக்கலாம், நாலுன்னு ஆன்சர் போட்டுக்கலாம். இவ்வளவுதான். இப்ப அஞ்சுன்னு இருக்கு. ஸோ அஞ்சுன்னா என்ன பண்ணலாங்க பாருங்க, அஞ்சுன்னு இருக்கு. அதே அஞ்சால நான் பெருக்கிறேன், ஐயஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு வரும். அப்ப ரூட்டுக்குள்ள இருபத்தி அஞ்சுன்னு இருந்தா அப்போ ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சுன்ற என்ன அதே என்னால பெருக்குனா இருபத்தஞ்சு வருது. அந்த எண் ரூட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா ஆன்சர் அஞ்சு. அதுக்கு அடுத்தது ஆறுன்னு இருக்கு. அதே ஆறால நான் பெருக்கிறேன், ஆறு ஆறு முப்பத்தாறுன்னு வரும். ஸோ முப்பத்தாறு வந்து ரூட்டுக்குள்ள இருந்தா அதற்கான விடை ஆறுன்னு அர்த்தம். புரியுதா இப்ப நான் என்ன சொல்றேன்னு? அடுத்தது ஏழுன்னு இருக்கு. அதே ஏழால நான் பெருக்கிறேன், ஏழு நாற்பத்தி ஒன்பதுன்னு வரும். ஸோ இந்த ரூட்டுக்குள்ள மேபி நாற்பத்தி ஒன்பதுன்னு இருந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு அதுக்கு ஆன்சர் ஏழு அப்படின்னு போட்டுருங்க. ஏன்னா ஏழை ஏழால பெருக்குன்னா நாற்பத்தொன்பது வரும். அப்போ ரூட்டுக்குள்ள நாற்பத்தொன்பது இருந்தா அதுக்கு ஆன்சர் ஏழு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா இவ்வளோ தூரம் போது, எட்டுன்னு இருக்கு. எட்டை அதே எட்டால பெருக்கிறேன், எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு வரும். அப்போ ஒரு வேளை ரூட்டுக்குள்ள அறுபத்தி நாலுன்னு இருந்தா அந்த எண் என்னது? எட்டுன்னு ஆன்சரு. இப்போ புரியுதா? அடுத்தது ஒம்போதுன்னு இருக்குது. அதே ஒன்பதெல்லாம் நான் பெருக்கிறேன், ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்றுன்னு வரும். ரூட்டுக்குள்ள மேபி எண்பத்தி ஒன்றுன்னு இருந்தா அதற்கான விடை ஒன்பது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது ஃபைனலாக பத்துன்னு இருக்குங்க. அதே பத்தால நான் பெருக்கிறேன், பைட் பைட் நூறுன்னு வரும். ரூட்டுக்குள்ள நூறுன்னு இருந்துச்சுன்னாவே கண்ணை முடின்னு போட்டுருங்க, பத்து தான் ஆன்சர். இதே மாதிரி பதினொன்று பன்னெண்டு அப்படின்னு போவோம். மோஸ்ட்லி நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து வரைக்கும் தெரிஞ்சிருந்தா போதும், அதை வச்சு நம்ம சமாளிச்சிடலாம். சரிங்களா? இப்போ புரியுதா? ஸோ ஒரு பர்ஃபெக்டான ஸ்கொயர் ரூட்டு அப்படின்னா இதுதான். சரிங்களா? ஸோ இது இல்லாத நம்பர்லாம் கேட்பாங்க, அது வந்து பர்ஃபெக்டான ஸ்கொயர் ரூட்டே கிடையாது. எப்படி? இங்கே பாருங்களேன், ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு பிளஸ் ரூட் ஆஃப் பன்னெண்டுன்னு சொல்லிட்டாங்க. இருபத்தி ஏழுன்றது எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா இருபத்தி ஏழு வரும்னா வராது. ஏன்னா மூணு ஒம்பது நன்னாங்க பதினாறு ஐயஞ்சு இருபத்தஞ்சு தான் வரும். அதுக்கப்புறம் ஆறு ஆறு முப்பத்தாறுன்னு வரும். இருபத்தி ஏழுன்ற நம்பர் வரவே வராது. புரியுதா நான் சொல்றது? அதே மாதிரி பன்னெண்டுன்றது வரவே வராது. ஏன்னா ரெண்டு ரெண்டு நாலு மூணு ஒம்பது நன்னாங்க பதினாறுன்னு ஆயிடும். பன்னெண்டுன்ற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஸ்கொயர் ரூட்டே கிடையாது. ஆனால் இதை சுருக்க சொல்லிட்டாங்க. புரியுதா? ரைட்டு. அப்போ இதை நம்ம சுருக்கி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. எப்படி சுருக்கலாம்? இதை பாருங்க, இப்போதான் நான் கொஷினுக்குள்ளே வாரேன். ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு ரூட் ஆஃப் பன்னெண்டு, இதை நம்ம சுருக்கணும். சுருக்குனா சுருக்கி கூட்டணும், ஏதாவது ஆன்சர் வரும். சரி, இப்போ இது எப்படி நான் வந்து சுருக்கிறது அப்படின்னு கேட்டா, இப்போ இருபத்தேழு பன்னெண்டுன்னு இருக்குது. இது வந்து பர்ஃபெக்டான ஸ்கொயர் ரூட் கிடையாது. ஆனா மோஸ்ட்லி இங்க இருக்கிற ரெண்டு நம்பரும் ஏதோ ஒரு வாய்ப்பாக வகுப்படும். பார்த்தோன்னே சொல்லிடலாம். இப்போ இருபத்தேழு பன்னெண்டு மூணாயிரப்பில் வகுப்படும். கரெக்டா? ஏன்னா மூணாயிரப்பில் நான் வகுக்கிறேன். ஓர் மூணு மூணு ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, அப்புறம் ஓர் மூணு மூணு நான் மூணு பன்னெண்டு. கரெக்டா? கரெக்ட். அப்போ நம்ம இப்படி இப்போ நான் மனசுக்குள்ளேயே தான் போடுறேன். இருபத்தி ஏழு பன்னெண்டுன்னு இருக்குது. ஸோ இது ரெண்டுமே மூணாயிரப்பில் வகுப்படும். ஸோ சேம் நம்பர்லாம் வகுப்படுற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணணும். மூணாயிரப்பில் வகுப்படுது. அதனால நான் என்ன பண்ணிடுறேன், இங்கே பாருங்க, மூணாயிரப்பில் எத்தனை வாட்டி வருது? ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அது ரூட்டுக்குள்ளே தான் நான் வகுக்கிறேன். அது புரியுதா உங்களுக்கு? ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு ரூட்டுக்குள்ள மூணு அடிக்கிறேன், மூணு எத்துமே வகுக்கிறேன். வகுத்தா எனக்கு மூணு ஒன்பதுன்னு வரும். எதுக்குள்ள? ரூட்டுக்குள்ள தான். அப்ப ரூட் ஆஃப் ஒன்பது. எந்த நம்பர் வகுத்தீங்க? மூணு. அந்த மூணால பக்கத்துல ரூட் வச்சுங்க. இப்ப இது ரெண்டுத்தையும் பெருக்கி பாருங்க. அதாவது ரூட் சேமா இருக்கு, ரெண்டுத்தையும் உள்ள இருக்கிற நம்பர் பெருங்க, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு வரும். ஸோ புரியுதா? நான் பிரிச்சிருக்கேன். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பிரிச்சாதான் சுருக்க முடியும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், பிரிச்சிருக்கேன். அது ரொம்ப ஈஸி. மூணாயிரம் பேர்ல வந்து பார்த்தா ஒன்பது மூணு இருபத்தி ஏழுன்னு வரும். அதனால ரூட்டுக்குள்ள ஒன்பதுன்னு போட்டுட்டேன். எந்த நம்பரை வகுத்தீங்களோ அதே பக்கத்துல ரூட்டா போட்டுங்க, ரூட் மூணுன்னு போட்டுட்டேன். புரியுதா?
புரியுது, ப்ளஸ் போட்டுங்க. நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, பன்னெண்டுன்றது நான் மூணு பன்னெண்டுன்னு வருது. அப்போ ரூட் ஆஃப் நாலு. ஏன்னா நான் பன்னெண்டு ரூட்டுக்குள்ளே தான் இருக்குது, அதுக்குள்ளே தான் நான் மூணு போட்டு அடிக்கிறேன். அடித்தா நான் மூணு பன்னெண்டு வரும். அப்போ ரூட் ஆஃப் நாலு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னென்னா எந்த நம்பரை நீங்கள் வகுத்தீங்களோ அதே நம்பரை ரூட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க பக்கத்தில் அப்படின்னு. இப்போ பாருங்க, நான் எழுதுனது புரியுதா? ஜஸ்ட் இப்போ பாருங்களேன், இந்த நாலையும் மூணையும் பெருக்கினா நான் மூணு பன்னெண்டுன்னு வரும். ஓகேவா? ரூட் சேமா இருக்கு, பெருக்கல் வச்சிருக்கேன். ரைட்டா? ரைட். இப்போ பாருங்க, இப்போ நம்ம பார்த்தோன்னே அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம்னா ரூட் ஒன்பதுன்னு இருக்குங்க. மூணு மூணு ஒன்பது இப்போதான் நம்ம பார்த்தோம். மூணையும் மூணையும் பெருக்குனா ஒன்பது வரும். ஸோ நான் என்ன சொன்னேன், சேம் நம்பரா ரெண்டு நம்பரை நீங்க பெருக்கி அதற்கு வரக்கூடிய விடை இப்போ மூணு இன்ட்டு மூணுன்னு பெருக்கினேன், மூணு மூணு ஒன்பதுன்னு வந்துச்சு. அப்போ நான் ரூட்டுக்குள்ள ஒன்பது இருந்தால் அதுக்கு ஆன்சர் மூணுன்னு சொன்னேன்னா அதே மாதிரி ரூட் ஒன்பது வந்திருக்கு பாருங்க, அதுக்கு தான் நம்ம பெருக்கிறோம். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நான் பெருக்குனா நாலு வரும். ரெண்டு ரெண்டு ரெண்டுன்ற நம்பரை அதே ரெண்டால பெருக்கும் போது நாலு வரும். ஒருவேளை ரூட்டுக்குள்ள நாலு இருந்தா அதற்கு விடை ரெண்டுன்னு அர்த்தம். இதெல்லாம் பர்ஃபெக்ட் ஸ்கொயரு, ஸ்கொயர் ரூட்டு. புரியுதா? புரியுதுங்களா? சரி, அப்போ நான் என்ன பண்ணிட்டேங்க பாருங்க, ஒரு ஸ்டெப் இப்போ பாருங்க, டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போ வந்து ஒம்போதுன்றது மூணு ஒம்போதுன்னு வரும். அப்போ நான் ரூட் மூ அதாவது ரூட்டை கேன்சல் பண்ணிட்டேன், மூணுன்னு வந்துருச்சு. ஆல்ரெடி அங்கே ஒரு ரூட் மூணு இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கிறேன். ப்ளஸ்ஸு நெக்ஸ்ட் இங்கே ரூட் ஆஃப் நாலுன்னு இருக்குது, ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரும். அப்போ ரெண்டு ஆன்சரு, ரூட் மூணு அப்படியே இருக்குது. இப்போ சிம்பிளிஃபை எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டேன் பாருங்க. என்னன்னா இங்கேயும் சேம் ரூட் த்ரீ, இங்கேயும் சேம் ரூட் த்ரீ, ரெண்டு பக்கம் சேம் ரூட் த்ரீ இருந்தா உள்ளாரு அதாவது வெளியே இருக்கிற அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டிக்கலாம், அவ்வளோதான். கூட்டுங்க, மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சுன்னு வரும். அதே ஒரே ஒரு ரூட் த்ரீ மட்டும் வச்சுங்க. பொதுவாக ரெண்டுத்துக்கு காமனாக இருக்கும். ஒருவேளை இங்கே ரூட் டூ இங்கே ரூட் த்ரீ வந்தால் கூட்ட முடியாது, வாய்ப்பே இல்லை, முடிஞ்சு போச்சு. ஸோ நம்ம செலக்ட் பண்ணுறதே சேம் நம்பரை தான் செலக்ட் பண்ணுறோம், அதுக்கு தான் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு. புரியுதா? அப்போ சேம் ரூட் ரூட் இருந்துச்சுன்னா ரூட் த்ரீயோ ரூட் டூவோ ரூட் ஃபைவோ இருந்துச்சுன்னா வெளியே இருக்கிற நம்பரை தாராளமாக கூட்டிக்கலாம். மூணு ரெண்டையும் கூட்டினா அஞ்சுன்னு வரும். அந்த ரூட் த்ரீ அப்படியே வச்சுங்க, அஞ்சு ரூட் ரூட் ஆஃப் மூணு. இங்கே பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியானது. இப்போ தெளிவாக புரியுதா? எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி தான், பட் அதை கான்செப்ட் அழகாக புரிஞ்சுட்டா ஈஸி. அடுத்த கணக்கு போடலாம், இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். போடலாமா? இது பாருங்க, இந்த கணக்கு பார்ப்போம். இதில் வந்து மறுபடியும் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நம்பருக்கு ஞாபகம் வச்சுங்க. அது ஒன்றும் நீங்கள் ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? பர்ஃபெக்டான ரூட்டு ஸ்கொயரு அப்படின்னு. சரி, சுருக்கு. அடுத்த கேள்வி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்காங்க. மூணு ரூட் ஆஃப் எழுபத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு ரூட் ஆஃப் நாற்பத்தெட்டு மைனஸ் ரூட் ஆஃப் இரநூத்தி நாற்பத்தி மூணு. இது நாப்பா இரநூத்தி நாற்பத்தி மூணுலாம் இருக்குது, பெரிய நம்பராக இருக்குதுன்னா முதல்ல சின்ன நம்பரே வருதான்னு பாருங்க. இப்போ நாற்பத்தெட்டுன்னு இருக்குது. நாற்பத்தெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போதுன்னு வரும், ஆறு ஆறு முப்பத்தாறுன்னு வரும். ஆனால் நாற்பத்தெட்டுன்றது எந்த ரெண்டு நம்பர் சேம் நம்பரால் பெருக்கினாலும் வராது. அப்போ ஒன்று வரலனாவே மற்றது வரலன்னு தான் அர்த்தம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், நான் உங்களுக்கு போன கணக்கில் சொன்ன மாதிரி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இதை முதல்ல எழுதிக்கிறேன். மூணு வெளியே மூணு இருக்குங்க, அது கிடக்கட்டும். எழுபத்தி அஞ்சு ரூட்டுக்குள்ளே ப்ளஸ்ஸு அஞ்சு ரூட் ஆஃப் நாற்பத்தி எட்டு ப்ளஸ் மைனஸ் மைனஸ், ஓகேவா, மைனஸ் ரூட் ஆஃப் இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு இருக்குது. கண்டிப்பாக இந்த ரூட்டை மட்டும் கன்சிடர் பண்ணுங்க, வெளியே இருக்கிற நம்பர் அப்படியே இருக்கட்டும், அது எதையுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நம்ம அழகாக சுருக்கலாம். சரிங்களா? இப்போ எழுபத்தஞ்சு நாற்பத்தெட்டு இரநூத்தி நாற்பத்தி மூணு இது எல்லாமே ஏதாவது ஒரு வாய்ப்பாடில் வருதா அப்படின்னு பாருங்க. எந்த வாய்ப்பாடில் வரும் அப்படின்னு பார்த்தா எந்த வாய்ப்பாடில் வரும்? எழுபத்தி அஞ்சு இருக்குது, நாற்பத்தி எட்டு இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு இருக்குது. கிட்டத்தட்ட இது எல்லாமே எந்த வாய்ப்பாடில் வரும்? இரநூத்தி நாற்பத்தி மூணு தானே? எஸ் அப்படின்னு பார்த்தா மூணாம் வாய்ப்பாடில் பர்ஃபெக்டாக வருங்க. ஐயோ எனக்கு தெரியலையே மூணாம் வாய்ப்பாடில் வருமானு யோசிக்க முடியாதே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஆப்ஷனை பாருங்களேன், இன்னும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரூட் அஞ்சு, ரூட் மூணு, ரூட் மூணு, ரூட் அஞ்சு. இந்த வெளியே இருக்க ரூட்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் மட்டும் பாருங்க, ஏன்னா நம்ம அதில் தான் அடிக்க போகிறோன்னு அர்த்தம். அப்போ அஞ்சால வந்து ஒரு ரெண்டு இடத்துல அஞ்சு இருக்குது, ரெண்டு இடத்துல மூணு இருக்குது, அவ்வளோதான். கரெக்டா? அப்படின்னும் போது இந்த நாற்பத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தி மூணு அஞ்சாவது வாய்ப்பில் வராது. ஏன்னா அஞ்சாவது வாய்ப்பில் பொறுத்த வரைக்கும் கடைசி டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சோ ஜீரோ தான் இருக்கணும். எட்டோ மூணுலாம் வந்தால் அஞ்சாவது வாய்ப்பில் வகுப்படாது. அப்போது நம்ம இப்பயே முடிவு பண்ணிடலாம், ஆப்ஷன் ஏவும் கிடையாது, ஆப்ஷன் டியும் கிடையாது. ஒன்று இருபத்தி ஆறு ரூட் த்ரீன்னு இருக்கணும், அல்லது பதினஞ்சு ரூட் த்ரீன்னு இருக்கணும். அப்போ நமக்கு தெளிவாக தெரியுது, இங்கே ரூட் த்ரீன்றதால கண்டிப்பாக அந்த மூணு நம்பர் மூணாயிரப்பில் வகுப்படும். ஸோ நம்ம மூணாயிரப்பில் வகுக்கலாமா? போன கணக்கு புரியுது இல்லை? அப்படியே பாருங்க. ஸோ மூணாயிரப்பில் அடித்தா ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு. இந்த பாருங்க, இந்த மூணு வெளியே இருக்குது, அது தெளிவாக அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து ரூட்டு போட்டுக்கிறேன். ஈர் மூணு ஆறு, ஏழு ஆறு போனால் மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போட்டால் பதினஞ்சுன்னு வரும், மூ ஐ மூணு பாஞ்சுன்னு வரும், இருபத்தஞ்சுங்க. கரெக்டாக எதில் வகுத்துமோ அந்த நம்பரே பக்கத்தில் ரூட்டில் வச்சுக்கணும். ஸோ இப்போ எழுந்து புரியுதா? இப்போ இருபத்தஞ்சு மூணு எழுபத்தஞ்சு பர்ஃபெக்டாக வருது. ப்ளஸ்ஸு அஞ்சு போட்டுக்கிறேன். இங்கே ஓர் மூணு மூணு ஓர் மூணு மூணு ரூட்டுக்குள்ளே ஒன்று போட்டுக்கிறேன். நாலில் மூணு போச்சுன்னா மீதி ஒன்று இருக்குது, பக்கத்தில் போடுங்க. பக்கத்தில் போட்டால் ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும், பதினாறு அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் எதில் பெரு இது பண்ணோம், மூணால் வகுத்துமா அதே ரூட் த்ரீன்னு போட்டுங்க. அதுக்கப்புறம் மைனஸ் மைனஸ் போட்டுட்டு இங்கே பாருங்கள், ஓர் மூணு மூணு எட் மூணு இருபத்தி நாலு. இங்கே பாருங்கள், நான் கீழே எழுதுகிற இடம் இல்லைன்னு, எட் மூணு இருபத்தி நாலு ஓர் மூணு மூணு எண்பத்தி ஒன்றுன்னு வரும். வெளி நம்பர் இல்லை, சரியா? ரைட்டு. இப்போ நீங்களே பாருங்களேன், இந்த இடத்துல இப்போ வெளியே வந்துச்சு பார்த்தீங்களா நம்பர் எல்லாமே ஏதோ ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கி வரக்கூடிய விடையாக இருக்கும். எப்படின்னா இங்கே பாருங்க, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஸோ இப்போ பாருங்க, இது எழுதிட்டுமா? மூணு இன்ட்டு ஐயஞ்சு இருபத்தஞ்சி இன்ட்டு ரூட் இப்படி அப்படியே ரூட் த்ரீன்னு எழுதிக்கிறேன். ஓகே, இப்போ புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ளஸ் குறி போட்டுக்கிறேன். அஞ்சு இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்க, பதினாறு, ரூட்டுக்குள்ளே பதினாறு இருக்குது, நன்னாங்கு பதினாறு. அப்போ நாலு இன்ட்டு நாலு ரூட் த்ரீன்னு போட்டுக்கிறேன். மைனஸ் நெக்ஸ்ட்டு வந்து எண்பத்தொன்று, ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, இதெல்லாம் நம்ம பேசணும் கரெக்டாக. ஒன்பது ரூட் த்ரீ எதில் வகுத்துமோ அதில் தான் நம்ம போட்டுக்கணும். சரிங்களா? ரைட், இங்கே கூட ரூட் த்ரீன்னு போட்டுக்கணும். கரெக்டாக? கரெக்டுப்பா. ஸோ புரியுதா நான் பேருது? இப்போ இன்னும் ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். நம்பர்லாம் பெருக்கலாம். மூவஞ்சு பாஞ்சு பதினஞ்சு ரூட் ஆஃப் மூணு ப்ளஸ்ஸு ஐநாங்கு இருபது, இருபது ரூட் த்ரீ மைனஸ்ஸு அதுக்கப்புறம் ஒம்பது ரூட் த்ரீ, அவ்வளோதாங்க. இப்போ நல்லா பாருங்க, நான் எதுக்கு இவ்வளோ ஸ்டெப்பு போட்டேன்னா காமனான ரூட் த்ரீ எடுத்துட்டேன். இப்போ இங்கே ஆப்ஷனில் கூட ரூட் த்ரீ தான் இருக்குது, கரெக்டாக? ஸோ எல்லாத்துலேயுமே ரூட் த்ரீ காமனாக இருக்கும்போது கூட்டல் கழித்தல் இருந்தால் தாராளமாக செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்க, பதினஞ்சா கூட இருபது கூட்டினா முப்பத்தஞ்சு, முப்பத்தி அஞ்சில் ஒம்பது போனால் என்ன வரும்? இருபத்தி ஒன்றுன்னு வருமா? இருபத்தொன்று ரூட் ஆஃப் மூணா? இருபத்தொன்னா வரும்? இல்லையே, இருங்க இருங்க, இருபத்தொன்று வராதுங்க. ஒழுங்காக இது பண்ணு. முப்பத்தஞ்சுங்க. ஸோ முப்பத்தஞ்சில் வந்து ஒம்பது போனால் எவ்வளோ? முப்பத்தஞ்சில் ஒம்பது போனால் இருபத்தி ஆறுன்னு வரும். கரெக்டு. அப்போ இருபத்தி ஆறு ரூட் ஆஃப் மூணு, அவ்வளோதாங்க. கரெக்டாக கழிச்சிருங்க. புரியுதா? இதை பாருங்க, இருபத்தாறு ரூட் ஆஃப் மூணு. புரியுதா நான் என்ன பண்ணேனே? ஸோ இங்கே பாருங்க, இது பதினஞ்சு இருபது ப்ளஸில் இருக்குது, கூட்டிக்கிட்டேன். பதினஞ்சு இருபது கூட்டினா முப்பதுன்னு வரும். ஒம்பது மைனஸில் இருக்குது. இங்கே பாருங்க, காமனாக ரூட் த்ரீ இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வெளியே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் கூட்டுனா கூட்டிங்க, கைத்தா கைத்துங்க, பெருக்குனா பெருக்குங்க, வகுங்க வகுத்துங்க. ஆனால் காமனாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், கூட்டிக்கிறேன். பதினஞ்சு இருபது கூட்டினா முப்பது, முப்பதுல ஒரு ஒம்பது போனால் இருபத்தாறு. அந்த ரூட் த்ரீ அப்படியே வச்சுங்க, இருபத்தாறு ரூட் த்ரீ, அவ்வளோதான் ஆன்சர். இப்போ உங்களுக்கு புரியுதா? நிறைய ஸ்டெப்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? இப்போ அடுத்த கேள்விக்கு வந்துருவோம். அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் த்ரீ ஏ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னென்னா அஞ்சு அஞ்சு ரூட் ஆஃப் மூணு ப்ளஸ்ஸு பதினெட்டு ரூட் ஆஃப் மூணு மைனஸ்ஸு ரெண்டு ரூட் ஆஃப் மூணு. அடடா, இங்கே பார்த்தீங்களா, இன்னும் ஈஸியான வேலை. இப்போ அது பாருங்க, இந்த ஸ்டெப்பு இந்த ஸ்டெப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. பதினஞ்சு ரூட் ஆஃப் மூணு ப்ளஸ் இருபது ரூட் ஆஃப் மூணு மைனஸ் ஒம்பது ரூட் ஆஃப் மூணு. இதை தான் நம்ம சுருக்கி கொண்டு வந்தோம். ரூட் வந்து காமனான நம்பர்ஸ் இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், வெளியே நம்பரை கூட்டிக்கலாம்னு சொன்னேன். இப்போ இதுலேயும் பாருங்கள், எல்லாமே ரூட் த்ரீ ரூட் த்ரீன்னு இருக்குது. சரிங்களா? அது ரூட் த்ரீ தான் இருக்குன்னு அவசியம் இல்லை, ரூட் டூ இருந்தாலும் சரி, எந்த நம்பராக இருந்தாலும் காமனாக இருந்துச்சுன்னா வெளியில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டில் இருந்தால் கூட்டுங்க, கழுத்தில் இருந்தால் கழிச்சுங்க. அப்போ அஞ்சா கூட பதினெட்டை கூட்டுங்க. அஞ்சா கூட பதினெட்டு கூட்டினா எம்பிட்டு வருது? அஞ்சா கூட ஒரு பதினெட்டை கூட்டினா இருபத்தி மூணுன்னு வரும். இருபத்தி மூணா கூட இந்த ரெண்டை கழிச்சிருங்க, இருபத்தி ஒன்றுன்னு வரும். அப்போ இருபத்தொன்று ரூட் ஆஃப் மூணு, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஈஸிங்க, மனசுலேயே போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா? ஃபைனலாக ஒரு கொஸ்டின் இங்கே பாருங்கள். இது வந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது என்னன்னா ரூட் ஆஃப் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ப்ளஸ்ஸு ரூட் ஆஃப் எழுபத்தி அஞ்சு மைனஸ் ரூட் ஆஃப் நூற்றி நாற்பத்தி ஏழு. இப்போ நமக்கு மூணு நம்பர் இருக்குது, மூணுமே ஏதாவது, அதாவது இப்போ பர்ஃபெக்டான ஸ்கொயர் ரூட்டா, அதாவது ஏதோ ரெண்டு நம்பரை சேம் நம்பரை பெருக்குன்னா அந்த ஆன்சர் ஒன்று. இப்போ நாங்கள் பதினாறுன்னோம், ஏழு நாற்பத்தொம்போதுன்னோம், எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னோம், ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்னுன்னு சொன்னோம். இங்கே எழுபத்தஞ்சுன்றது எந்த நம்பரையும் சேம் நம்பர் பெருக்குன்னா வராது. ஒன்று வரலனாவே மற்றது வரல அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணது, சுருக்கணும். சுருக்கலாமா? ஸோ இப்போ நான் முதல்ல உங்களுக்கு என்ன டாஸ்க்கு சொன்னேன், இது எதுவுமே பர்ஃபெக்டான ஸ்கொயர் கிடையாது. அதனால் மூணுமே ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வகு வகுப்படுற மாதிரி தான் இருக்கும். அந்த நம்பரை கண்டுபிடிங்க. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத் எழுபத்தஞ்சு நூற்றி நாற்பத்தேழு பர்ஃபெக்டாக மூணாவது வாய்ப்பில் வருது. மோஸ்ட்லி பெரிய நம்பர்லாம் இருக்காது. மூணாவது வாய்ப்பாடு, ரெண்டாவது வாய்ப்பாடு, அஞ்சாவது வாய்ப்பாடு, ஏழாவது வாய்ப்பாடு, இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஓ ஏழாவது வாய்ப்பாடு, எஸ், அவ்வளோதான். சரியா? ஓகே. இப்போ பாருங்கள், நம்ம இது போடலாம். நான் மூணாவது வாய்ப்பாடு ட்ரை பண்ணுறேன். ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, கரெக்டாக? ரூட்டுக்குள்ளே பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு, ஆறை போட்டுக்கிட்டேன். இப்போ பத்தொம்போதில் பதினெட்டு போனால் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போட்டால் பன்னெண்டு வரும், நான் மூணு பன்னெண்டு. அதாவது ரூட் ஆஃப் அறுபத்தி நாலு எதை வகுத்தீங்களோ அதை பக்கத்தில் ரூட்டில் வச்சுக்கணும். மூணை வகுத்தேன், அதனால் ரூட் ஆஃப் மூணுன்னு வச்சுக்கிட்டேன். ப்ளஸ்ஸு இதை எழுபத்தஞ்சு மூணா அடித்தா ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு ரூட் ஆஃப் ரெண்டு, ஏழில் ஆறு போனால் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போட்டால் பதினஞ்சுன்னு மாறும், ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும். கரெக்டாக? ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு எதை வகுத்தீங்களோ அதே பக்கத்தில் போட்டுங்க. நான் மூணு வகுத்தேன், ரூட் மூணுன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? மைனஸ் இது நெக்ஸ்ட்டு இது மூணால் வகுப்பு போகிறேன். ஒரு மூணு மூணு நாலு மூணு பன்னெண்டு, ரூட் ஆஃப் நாலுன்னு வரும். நாலு மூணு பன்னெண்டு, அதாவது பதினாலு பன்னெண்டு போனால் மீதி ரெண்டு இருக்குது. பதில் போட்டால் இருபத்தி ஏழு மாறும், ஒம்பது, ஆமாம் ஒம்பது ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏழா ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. கரெக்டாக? ரைட்டுங்க. ரூட் ஆஃப் நாற்பத்தொம்போதுன்னு வரும். எந்த நம்பர் வகுத்தீங்களோ அது பக்கத்தில் வச்சுங்க. இப்போ புரியுதா? புரியுதா நம்ம போடுது? நெக்ஸ்ட்டுங்க, இந்த ரூட் ஆஃப் அறுபத்தி நாலு, ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு, ரூட் ஆஃப் நாற்பத்தொம்போது எல்லாமே பர்ஃபெக்டான ஸ்கொயர். வெளியெல்லாம் ரூட் மூணு ரூட் மூணு, இதெல்லாம் ரூட் மூணு ரூட் மூணு இருக்குது. ஓகேவா? இப்போ பிரிச்சது புரியுதா? இப்போ பாருங்க, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போது எட்டு ரூட் ஆஃப் மூணு ப்ளஸ்ஸு ஐயஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு ரூட் ஆஃப் மூணு மைனஸ்ஸு, அதுக்கப்புறம் ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு ரூட் ஆஃப் மூணு. அவ்வளோதான். இங்கே ஃபைனல் ஸ்டெப் வந்துட்டேன். இப்போது இதை நம்ம என்ன பண்ணலாம், எல்லாத்துலேயுமே ரூட் த்ரீ காமனாக இருக்கிறதால வெளியே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் கூட்டிங்க. எட்டையும் அஞ்சு, எங்கே பாருங்க, எட்டையும் அஞ்சையும் கூட்டுங்க. எட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கூட்டுனா என்ன வருது? பதிமூணுன்னு வரும். பதிமூணில் ஏழு போச்சுன்னா எவ்வளோ வருது பாருங்க, பதிமூணில் ஏழு போச்சுன்னா ஆறுன்னு வரும். அப்போது ஆறு ரூட் ஆஃப் மூணு ஆன்சர். இப்போ ஆறு ரூட் ஆஃப் மூணு பார்த்தா இல்லை. என்னங்க இல்லை, என்னங்க இம்மா நேரம் போட்டு தப்புன்னா எப்படின்னா தப்பு கிடையாது. இங்கே பாருங்க, ஆறு ரூட் மூணு இருக்குதான்னு பாருங்க. இல்லை இல்லைன்னா இதை இன்னும் இந்த ஆறை உள்ள பெருகிருக்காங்கன்னு அர்த்தம். அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தரலாம். அது எப்படி சார் உள்ள பெருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்க, இதை மட்டும் குறிப்பாயிருச்சுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். இதை நான் எப்படி எழுதலான்னா, இது ஒரு ரூல், அஞ்சை ரூட் ஆஃப் அஞ்சு ரூட் ஆஃப் அஞ்சுன்னு பிரித்து எழுதலாம். இப்போ உதாரணத்துக்கு பன்னெண்டுன்னு இருக்குன்னு வச்சுங்க. இந்த பன்னெண்டு நான் எப்படி எழுதலாம்னா ரூட் ஆஃப் பன்னெண்டு ரூட் ஆஃப் பன்னெண்டு, எந்த நம்பராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எந்த நம்பராக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த நம்பரை நான் ரூட்டாக மாற்றணும்னா அதே என்ன ரெண்டு முறை போட்டு ரூட் போட்டுக்கணும். புரியுதா? நான் எந்த நம்பர் வேணாலும் சொல்கிறேன், எனிதிங். இப்போ நான் வந்து ஒரு ஆறுன்னு இருக்குன்னு வச்சுங்க, இதை நம்ம எப்படி எழுதலாம்னா ரூட் ஆஃப் ஆறு ரூட் ஆஃப் ஆறு அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? புரியுதா? எந்த நம்பராக இருந்தாலும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல ஆறு ரூட் ஆஃப் மூணு தான் ஆன்சர் வந்துருச்சு, ஆனால் ஆப்ஷனில் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணியிருக்காங்க, மேபி இந்த ஆறை எடுத்துகிட்டு போயிட்டு ரூட்டுக்குள்ளே பெருகி இருக்கலாம். அதை தான் நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் வருதா அப்படின்னு. சரியா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ நான் என்ன சொன்னேன், இப்போ ரூட்டுக்குள்ளே பெருகணும்னா இப்போது ஆறுன்ற நம்பர் என்ன பண்ணலான்னா ரூட் ஆஃப் ஆறு ரூட் ஆஃப் ஆறுன்னு எழுதிக்கலாம். ஆ இங்கே ஆல்ரெடி என்ன இருக்குது, மூணு இருக்குதா? இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், நான் தெளிவாக எழுதுறேன் பாருங்கள். ஆறு ரூட் ஆஃப் மூணை நான் எப்படி எழுதலாம்னா ரூட் ஆஃப் ஆறு ரூட் ஆஃப் ஆறு ரூட் ஆஃப் மூணு அப்படின்னு எழுதிக்கலாங்க. இப்போ சேமாக ரூட் இருந்தால் உள்ளே பெருக்கலாம். இவ்வளோதான் ப்ரொசீஜர் உள்ளே பெருக்கணும்னா, வேற ஒன்றும் கிடையாது. அப்போது ஆறு ஆறு முப்பத்தாறு, பாருங்க நான் எப்படி எழுதுறேன் பாருங்க. ரூட் ஆஃப் ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு மூணு பெருக்குங்க, முடிஞ்சு போச்சு. மேபி கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். ஆறு ஆறு முப்பத்தாறுங்க. ஸோ ரூட் ஆஃப் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு மூணு நூற்றி எட்டு, அப்போ நூற்றி எட்டுன்னு வருது பெருக்குனா. அப்போ ரூட் ஆஃப் நூற்றி எட்டு இருக்குதா அப்படின்னு பார்த்தா தெளிவாக இருக்குது ஆப்ஷன் பியில். ஓகேவா? அப்போ பெருகிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். எத்தனை ஸ்டெப்பு பார்த்தீங்களா? உண்மையே சொல்லணும்னா ஈஸி தாங்க. ஜஸ்ட்டு நான் மூணு நாள் வகுத்துடுறேன். வகுத்து வரக்கூடிய விடை பர்ஃபெக்டான ஸ்கொயராக இருக்கும். ஸோ அந்த பர்ஃபெக்டான ஸ்கொயராக இருந்தால் அதெல்லாம் நான் வெளியே எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ ரூட் த்ரீ தான் வரணும்னு அவசியம் கிடையாது. எந்த நம்பரை நீங்கள் ரெண்டால் வகுத்தா ரூட் ரெண்டுன்னு எழுதிக்கணும், அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா எனக்கு ஆறு ரூட்டு த்ரீன்னு வருது. ஸோ இது அப்படியே ஆப்ஷன் இருந்தால் கரெக்டு, பிரச்சனையே இல்லை. ஆனால் உள்ளே பெருகி இருந்தாங்கன்னா நம்ம முழு நம்பராக ஆறுன்னு இருந்தால் ரூட் ஆறு ரூட் ஆறுன்னு ரெண்டு முறை போட்டுக்கணும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். சரியா புரியுதுங்களா? ஓகே, இப்போ பாருங்க அடுத்த கணக்கு. அடுத்தது சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு ரூட் ஆஃப் நாற்பத்தி எட்டு மைனஸ் மூணு ரூட் ஆஃப் நூற்றி எட்டு ப்ளஸ் ரூட் ஆஃப் ப்ளஸ் ரெண்டு ரூட் ஆஃப் இருபத்தி ஏழு ப்ளஸ் ரூட் ஆஃப் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்படியே வீடியோ பாஸ் பண்ணுறங்க, எழுதிங்க. எழுதிட்டு ஏதோ ஒரு நம்பரை வந்து இதில் அப்ளை பண்ணால் நம்ம என்ன ரூட்டை பிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் போட்ட கணக்கு புரியுதா? நாலு கணக்கு அதன் பிரகாரம் போடுங்க, பர்ஃபெக்டாக ஆன்சர் வரும். வரலன்னா என்ன கேளுங்க, எந்த நம்பர் அதே மாதிரி நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆப்ஷன் ஏ ரூட் ஆஃப் மூணு, option B zero, option C ரெண்டு ரூட் ஆஃப் மூணு, ஆப்ஷன் டி மூணு ரூட் ஆஃப் மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேபி புரியல அப்படின்னா சொல்லுங்கள். ஆல்ரெடி நான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ அது நிறைய பேர் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், ஸ்டெப்பு போனாலும் பரவாயில்லன்னு சொன்னதால் நான் அந்த வீடியோ ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.